அனுகிரகம் பண்ணிண்டே வர. அப்பப்பொழுது ஏதாவது ஒரு இடையூறுகள் ஏற்பட்டாலும் கூட பெருமாளே அதை சமாளிச்சுக்கிறார். அதான் ஒரு ஆச்சரியம். இடையூறுகள் ஏற்படுறது அப்பப்போ ஆட்சித்துறையினாலேயோ நாட்டில் ஏற்படக்கூடிய கலகங்களாலேயோ அப்பப்பொழுது அர்ச்சாவதாரங்களுக்கும் கோவில்களுக்கும் ஹானி ஏற்படுறதே தவிர அப்புறம் யதா பிரகாரம் தீபம் எரியறது, உற்சவங்கள் நடக்கிறது, லட்சக்கணக்கான ஜனங்கள் வரா அப்படின்னு பார்த்தா ஹிஸ்டரி ரீதியாவும் சரித்திரம் சொல்றது. அப்ப என்ன இருக்கு அங்க? சாநித்தியம், அபார சாநித்தியம் இருந்து அது தானே தன் அரசாட்சியை நடத்தின்னு போகிறது அர்ச்சாவதாரங்கள் எல்லாம் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தா தெரியறதே. சூரிய வம்சத்திலே முச்சுகுந்தன் அப்படிங்கிற ஒரு பெரிய சக்கரவர்த்தி இருந்தார். யுகாந்தர விஷயம் இவர். கிருஷ்ணாவதாரத்திலே கிருஷ்ணனை சாட்சாத்கரிக்கிறார். ஆனால் ராமாவதாரத்துக்கும் முன்னாடி இருந்தவர் இவர். சூரிய வம்சத்து ராஜா இவர். தர்மாத்மா, சத்தியசந்தர், ஸ்வஜனங்களை வச்சு ரட்சிக்கிறவர், சுவாவத்திலேயே வினயம் உடையவர், விஷ்ணு பக்தி உள்ளவர். தீர்த்த யாத்திரையாக புறப்பட்டு பரிவாரத்தோடு பல க்ஷேத்திரங்கள் சேவிச்சென்று வரார். அயோத்தியிலிருந்து மதுரா, மாயா, வாராணசி, கயா முதலிய க்ஷேத்திரங்கள்லாம் தரிசனம் பண்ணி அதெல்லாம் தாண்டி கொண்டு காஞ்சிபுரம் வந்து சேர்கிறார். அங்க பொற்றாமரை ஹேம சரஸ் என்கின்ற புண்ணிய தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்துல எதிர்பாராம பிரம்மவித்துகளுக்குள்ளே சிரேஷ்டராக்கக்கூடிய பிருகுவ தரிசனம் பண்ணினார். ரிஷிகள்லயே பேதங்கள் இருக்கு. பிருகு வைஷ்ணவ ரிஷி, விஷ்ணு பரத்வத்தை நிர்ணயம் பண்ணவர் இல்லையா? தம் பிரணம்ய முனிம் ராஜா பப்ரச்ச விகிதாஞ்சலிஹி. பிருகு முனிவரை நமஸ்கரிச்சு விட்டு முச்சுகுந்த சக்கரவர்த்தி ஸ்ரத்தையோட கேட்கிறார். தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேட்சந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதரிசினஹான்னு. ஸ்ரத்தையோட கேட்டா ஞானத்தை உபதேசம் பண்ணணும், இல்லாத போனா ஞானத்தை உபதேசம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு அதிகாரி வந்தா ஸ்ரத்தையோட கேட்பா. அவர்களுக்கு தான் குருமார்கள் உபதேசம் பண்ணுவார்கள், இல்லாத போனா சொல்ல மாட்டார்கள். நிமி மகராஜன் ஒரு சந்தர்ப்பம் சனகாதிகளை கேட்டான். கர்மா, அகர்மா, விகர்மா இது மூணுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு சனகாதிகளை கேட்டதுக்கு வினயத்தோடு தான் கேட்டான், பக்தியோடு தான் கேட்டான். சனகாதிகள் சிரிச்சென்று போயிட்டாளா, பதில் சொல்லலையா. அதற்கு பிறகு அதே சனகாதிகள் ஆவிர்கோத்திரங்கிற ரிஷியை பார்த்ததும் கேட்கிறா, நான் சனகாதிகள் இதுக்கு முன்னாடி கேட்டேன், அவ எனக்கு சொல்லலையே, ஒரு கால் எனக்கு பரிபக்குவம் இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்லாம போயிருக்கலாம், நீங்களாவது அதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் இவர் சொல்றார், பெரிய விஷயங்களை கேட்கும் போது மகான்கள் உடனே சொல்லிவிடுவா அப்படின்னு சொல்ல முடியாது. இஷ்டம் இருந்தா சொல்லுவா, சொல்லாமையும் இருக்க மாட்டா, சொல்லணும்னு ஆசைப்படுறா. நமக்கு என்ன தகுதி உண்டு அப்படிங்கிறத மகான்களுக்கு தெரியுமே தவிர நமக்கு தெரியாது. ஒரு சந்தர்ப்பம், ஒரு ஊர்ல கீதா பிரவச்சனம் முடிஞ்சு ரோடுல வந்துட்டு இருக்கேன் தங்குற இடத்துக்கு போறதுக்காக. ஒரு பையன் அங்கேன்னு வந்தான். கீதையில வந்து பகவான் எல்லா பாபங்களையும் நான் போக்கி விடுவேன், ஆனா நீ அதுக்காக பாபம் செய்யாதே அப்படின்னு சொல்றாரே. பாபங்களை போக்கி விடுவேன், பாபம் செய்யாதே அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு கேள்வி. எனக்கு தெரியாதுப்பா பகவத்கீதையை பத்தி ஒன்னும். பின்ன இப்ப லெக்சர் பண்ணேன், ஏதோ தெரிஞ்ச ஸ்லோகத்தை வச்சுட்டு சொல்லின்னு இருக்கேன், என்ன கீதையை பத்தி தெரியாது அப்படின்னு பதில் சொல்லிட்டு வந்துட்டோம். சொல்லலை அவனுக்கு, எனக்கு தெரியாது பகவத்கீதையை பத்தி, தெரிஞ்ச ஸ்லோகத்தை வச்சுட்டு சொல்லிட்டு இருக்கோம். பதில் சொன்னா என்னன்னா, இந்த கேள்வியே அசாரமான கேள்வி, பகவத்கீதையில இல்லவும் இல்லை, இப்படி பகவான் சொல்லவும் இல்லை ஒரு இடத்துலயாவது. கேள்வியே அசாரமான கேள்வி. கேள்வி கேட்கறதுன்னே சில பேருக்கு சுவாவம். பிரவச்சத்தின் மத்தியிலேயே சீட்டு எழுதி கொடுப்பா, பாட்டு கச்சேரி மாதிரி இந்த விஷயத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சீட்டு எழுதி கொடுப்பா. இதெல்லாம் நாங்கள் காதுல போட்டுக்க கூடாது. ஏன்னா முறை இல்லையே அது. காலக்ஷேபங்கிறது வேற. காலக்ஷேபத்துல கேள்வி கேட்டா அப்படின்னா அருமையான கேள்விகளை கேட்டிருக்கா, அருமையா பதில் சொல்லியிருக்கு. அதுவே அந்த கேள்வியும் பதிலுமே நமக்கு பரமபோக்கியமாக இருக்கு இல்லையா? நமக்கு கேள்வி கேட்கறதுக்கு யோக்கியதை என்ன? சந்தேகம் இருந்து கேட்கலாம், சந்தேகத்துக்கு பதில் சொல்லலாம், கேட்கிற முறைப்படி கேட்கலாம், பதில் சொல்லலாம், கேட்க வேண்டிய வாழ் கேட்கலாம், பதில் சொல்லலாம். கேட்கிற முறைகள் இருக்கு. அசட்டுத்தனமான கேள்விக்கு கூட பதில் சொல்லலாம், குதர்க்கமான கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாது. அசட்டுத்தனமா கேட்கிறான்னா அதுக்கு கூட பதில் சொல்லலாம். குதர்க்கமா கேட்கிறவள் எப்படி கேட்கிறான்னா தனக்குள்ள ஒரு அபிப்பிராயத்தை வச்சுண்டு கேட்பா. அந்த அபிப்பிராயத்தை நாங்கள்லாம் சொல்லணும்னு அவ எதிர்பார்ப்பு. அவ சொல்லணும்னு எதிர்பார்க்கும் பொழுது அப்ப அவளுக்குள்ளதான் அவளுக்குள்ள ஒரு சித்தாந்தம் ஆயிடுத்தே. அதை நாங்கள் சொல்லணும்னு எதிர்பார்க்கும் பொழுது நாங்கள் அதை சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டோமே. அவனுக்கு சந்தேகம் எப்ப தெளியறதுன்னா அந்த குதர்க்கம் அவனுக்கு ஏற்பட்டதே ஜென்மாந்தர பாபத்தினால தானே. அது எப்ப பாபம் நீங்கிறதோ அப்ப தெரியும். கேட்க வேண்டிய முறை இருந்தா தான் சொல்லுங்கிறார். இல்லாட்டா நம்முடைய சாஸ்திரங்கள்லாம் கிறிஸ்துவன் மாதிரி பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லலை. அதுக்கு அதிகாரி வருவான், அவனுக்கு சொல்லு. ஏனால் 18 தடவை அலைஞ்ச பிறகு ரகசியத்தை சொல்றார் திருக்கோஷ்டியூர் நம்பி. யாருக்கு யாருக்கு அப்படி 18 தடவை அலைஞ்ச பிறகு?
யாருக்கு சொல்றார்? அதிகாரி இல்லையா? சுவாமி ராமானுஜ அதிகாரி இல்லையா? ஆனால் 18 தடவை அலைஞ்ச பிறகு அப்புறம் ரகசியத்தை சொல்றார் அப்படின்னா நம்முடைய மதம் அப்படித்தான் சொல்றோம். பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்லல. தத்வித்தி பிரணிபாதேனே பரிப்பிரஷ்னேனே சேவையா. உண்மையா பார்க்க போனா நீ பிரஷ்னமே பண்ண வேண்டாம், சேவை பண்ணிட்டு போறோம். ஏன்னா பாதி ஞானம் அருள்னால வரணுமே தவிர கேள்வியினால வரக்கூடாது. அருள் ஆசிரிக்கணும் அப்படின்னு தான் சொல்றது. ஆச்சாரியனை ஆசிரிக்கணும் அப்படின்னு தான் சொல்றது. நீ ஆசிரிய சுட்டியானால் ஆச்சாரியனிடத்துல பழக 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 விபாவசோ கிம்னு சமீபகசிய, சூரியனுடைய எதிரில் அப்புறம் இருள் இருக்க முடியுமா? காலக்ஷேபங்கள்லாம் நமக்கு சந்தேகம் தேர்றதுக்காக இல்லை, பிறகு எதுனால் அனுபவிக்கிறதுக்காக, எம்பெருமான அனுபவிக்கிறதுக்காக தான். சந்தேகம் தானே தீர்ந்து போயிடும். இந்த சந்தேகத்துக்கு இடமே இருக்காது. சந்தேகத்துக்கு காரணம் பக்தி இல்லாமை தான். பக்தி இல்லாமை தான் சந்தேகங்களுக்கு காரணம். சந்தேகம் தானே தீர்ந்து போயிடும். உண்மையா பார்க்க போனா எந்த குருவை பார்த்ததுமே சர்வ சந்தேகமும் நீங்கி எடுத்தோ அவரே உத்தம குரு. அப்புறம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது. தரிசன மாத்திரத்தினாலே நம்ம ஹிருதயம் பூர்ணமாயிடும். இனிமே தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒண்ணும் இல்லை, இனிமே நமக்கு அடைய வேண்டியது ஒண்ணும் இல்லை அப்படின்னு ஆயிடணும் தரிசன மாத்திரத்தினால. அப்புறமும் ஒரு சந்தேகம் இருந்துதானால் நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தோணுண்டே இருக்கும், அதை பதில் குரு சொல்லிண்டே இருக்கும். நமக்கு என்ன சந்தேகம் வருதோ அதுக்கு பதில் உடனே வரும். முகம் பார்த்து குரு பேசுறது இல்லை, ஹிருதயம் பார்த்து பேசுறார். அதனால பதில் வந்துடும். மூணாவது ஸ்தானத்துலதான் சந்தேகத்தை கேட்டு தெளிஞ்சுக்கிறார். பார்த்ததுமே சந்தேகம் ஒழிஞ்சுடும். ஹிருதயம் தெரிஞ்சே சந்தேகத்தை விலக்கி விடுவார். மூணாவது ஸ்தானத்துலதான் கேட்டு சந்தேகத்தை நீக்கிக்கணும் அப்படின்னு. நாலாவது ஸ்தானமும் அப்புறம் போனோமானால் நாம் ஒண்ணு கேட்க அவர் ஒண்ணு சொன்னார் அப்படின்னு நாலாவது. ஏன்னா இவன் கேட்ட கேள்வியை அவரும் புரிஞ்சுக்கல, அவர் சொன்ன பதிலும் இவனும் புரிஞ்சு கொள்ள முடியல. ஆனா ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிற குரு சிஷ்யா. அப்புறம் சிஷ்யன் கேட்கறது என்னன்னே குருவுக்கு புரியல, குரு சொன்ன பதில் என்னென்ன சிஷ்யனுக்கு புரியல அப்படின்னு கடைசி பட்சம் அதமாதமாங்கிடும். முதல்ல எடுத்ததும் ஆச்சாரியனை அடைஞ்சாயிடுத்தினாலேயே பூர்ண நிம்மதி. இனிமே நமக்கு என்ன கேட்டுக்கணும், என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன செய்யணும், என்ன அடையணும் அப்படிங்கிற எல்லாம் போயிடுச்சு. நாம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் தெரிஞ்சுண்டாயிடுச்சு, அடைஞ்சுக்க வேண்டியதெல்லாம் அடைஞ்சாயிடுச்சு அப்படின்னு அதோட முடிஞ்சுடுமா. அழகா சொல்லுவா இல்லையா சுவாமி பெரியவாச்சான் பிள்ளை ஒரு சிஷ்யன் ஆசிரியிச்சிருந்தா. படிச்சவாள் எல்லாரும் சில பேர் மீமாம்சை படிச்சா, சில பேர் நியாயம் படிச்சா, சில பேர் வேதாந்தம் படிச்சா, சில பேர் எல்லாம் படிச்சா, எல்லாரும் விடை பெற்று ஒவ்வொருத்தரா போயிட்டா. மந்தமதியான ஒருவன் மட்டும் சுவாமியை ஆசிரியிச்சுண்டே விசிறிண்டே இருப்பான். ரொம்ப நாள் எல்லாருக்கும் முதல்ல வந்தவன், அப்புறம் வந்தவாள்லாம் படிச்சுட்டு போயிட்டா, இவன் மட்டும் இருந்துட்டே இருக்கான். உடனே அவனை பார்த்து கேட்டார், ஏன்பா இத்தனை பேர் வந்து படிச்சுட்டு படிச்சுட்டு போயிட்டா இல்லையா, நீ இவ்வளவு நாள் முதல்ல எங்கிட்ட முதல்ல வந்தவன் நீதான், இவ்வளவு நாள் நம்மளோட கூட இருந்ததுல நீர் என்ன தெரிஞ்சுண்டீர் அப்படின்னு கேட்ட. உடனே அவன் விசிறிண்டே இருப்பான். எப்போ பகவத் விஷய காலட்சேபம் பண்ணாலும் விசிறிண்டே பக்கத்துல நின்று கொண்டு. உடனே அவர் சொன்னார், உடனே அவர் சொல்றார், சுவாமி இப்படியே காலக்ஷேபம் சொல்லிட்டு இருக்கணும், அடியேன் இப்படியே கேட்டு இருக்கணும் என்கின்றதை தெரிஞ்சுண்டே அப்படின்னு. மற்றவர்களுக்கெல்லாம் சாஸ்திரம் முடிஞ்சு கொடுத்து அவ போயிட்டான். இவருக்கு இன்னும் சாஸ்திரம் முடியலையா? ஏன் முடியலைன்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுருக்கணும் அப்படிங்கிற முற்றுப்புள்ளி வச்சவெல்லாம் போயிட்டா. இவர் முற்றுப்புள்ளி வைக்காம பகவத் குணத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி கிடையாது இல்லையா? ஜென்மாபூரா அனுபவிச்சுருக்க வேண்டியதானே. ஆச்சாரியன் சொல்றது போல வேற யாரும் சொல்ல மாட்டா. நமக்கு இதுல அலுப்பு சலுப்பு ஏற்பட போறது இல்லை. நமக்கு ஒரு கைங்கரியம் கிடைச்சு விடுது, காது நிறைய பகவத் குணம் விழறது, ஆச்சாரியன் திருவிடிலேயே கடந்துட்டு இப்படியே போயிடுவோமே அப்படின்னே ஒரு முடிவுக்கு வந்து, அதனாலே அவர் சொல்றார், எனக்கு முடிஞ்சுடுத்து அப்படிங்கிற சாஸ்திரம் நாம் படிக்கலையே, மற்றவர்களுக்கெல்லாம் முடிஞ்சுடுத்துங்கிற சாஸ்திரம் படிச்சார்கள், அவெல்லாம் திரும்பி போயிட்டார்கள். என்னுடைய சாஸ்திரத்துக்கு பகவத் விஷயத்துக்கு எப்ப முடிவு? தாங்கள் காலக்ஷேபம் சொல்றதுக்கு தான் எப்ப முடிவு? அடியன் கைங்கரியம் செய்யறதுக்கு தான் எப்ப முடிவு? அடியன் இடத்துல தங்களுடைய அபிமானத்துக்கு தான் எப்ப முடிவு? அடியன் தங்கள் திருவடி நிழல்ல இருக்கிறதுக்கு தான் எப்ப முடிவு? ஆகினாலே நான் ஆசிரிச்ச முறையில முடிவே தெரியலையே என்று சொன்னதும் நீர்தான் நன்னா படிச்சிருக்கிறீர் அப்படின்னாரா. எல்லாரையும் விட நீர்தான் நன்னா படிச்சிருக்கிறீர். ஆசிரியிக்கணும். ஆச்சாரியனை ஆசிரியிக்கிறது தான் முக்கியமே தவிர கேள்விகளும் பதிலுமே தேவையே இல்லை. ஆசிரிச்சென்றிருந்தா தானே ஹிருதயத்துல உள்ள சகல கல்மஷங்களும் சந்தேகங்களும் தானே விலகிவிடுறது. தானே ஹிருதயம் நிறைய பகவத் குணானுபவம் வந்துவிடுறது. ஞானம்ங்கிறது எப்படி வரும்? படிப்புனால வராது. பக்தி உயர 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 ஞானம் தானே வர. அந்த பக்தி மட்டிலும் ஆச்சாரியனை ஆசிரியிக்கிறதுனால வருமே தவிர படிப்புனால வராது இல்லையா? அது சம்ஸ்காரம்னு சொல்றார்கள். சம்ஸ்காரம் வந்துவிட்டானா அப்புறம் சர்வ சந்தேகமும் போயிடும். நமக்கு இருக்கக்கூடிய வெளி வாசனைகள் நீங்கி ஹிருதயத்துல பகவத் பக்தி வாசனை வரணும். அந்த பக்தி வாசனை வந்துட்டுதானால் தானே நமக்கே தெளிஞ்சிடும். நம் ஹிருதயத்திலேயே அதுக்கு அர்த்தம் தெரியும். ஒரு குருவை ஆசிரியித்து அவர்களிடத்திலே வணக்கத்தோடு கூட சேவை பண்ணு, அவர்கள் தானே உபதேசிப்பார்கள் அப்படின்னு கீதையில பகவான் சொல்றான். நீ உபதேசம் பண்ண கேளுன்னு சொல்லல, உபதேட்சந்தி தே ஞானம் ஞானினஹா தத்வதரிசினஹா. ஆனால் நிசம்சயமாக சம்சயமே இல்லாத குருவை ஆசிரியிக்கணும். அவருக்கு சந்தேகம்னா நம்ம சந்தேகத்தை தீர்க்க முடியாது. தெளிந்த ஞானம் உடைய குருவை ஆசிரியிக்கணும். பிரம்மன் எதிர்ச்சயா பிராப்தம் பவதோ தரிசனம் நமே சபலா தீர்த்த யாத்ரா மே தரிசனேன தவைவிகி. புண்ணிய தீர்த்த நிஷேவனா.